மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Lion squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்க வீட்ல பணம் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ஏகப்பட்ட தடைகளும் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அங்க என்ன மாதிரியான வாஸ்து பிரச்சனைகள் இருக்கும்?
ஒவ்வொரு வீட்டோட ஒரு 22 டிகிரி 22 டிகிரி முடிவு பண்ணுது. வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற இந்த 45 டிகிரியும் தொழில் மூலமாக வரவேண்டிய வருமானம் நிறைய வந்து வாடகைக்கே விட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய லைன் வீடுகள்லாம் சில பேர் கட்டி விட்டுருப்பாங்க. அதுல வாடகைக்கு காலியானா யாருமே வரமாட்டாங்க. அதற்கு காரணம் நெகட்டிவ் தாட்ஸ் போடுவாங்க. அந்த நெகட்டிவ் தாட்ஸ் போடுறவங்களுக்கு எல்லாருக்குமே பணத்தடை இருக்கும். அந்த பணத்தடை ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டோட வடகிழக்கு பாதிப்புல இருக்கும். ஏன்னா சிந்தனை தெளிவா இருக்காது. நிறைய கோவில் போயிருப்பாங்க, நிறைய பூஜைகள் பண்ணுவாங்க. ஆனா எதுலையுமே எனக்கு சக்சஸ் ஆகலை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு முறை iruppiyal வாஸ்துப்படி செக் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு. பூஜை ரூம் வடகிழக்குல இருக்கிறதும் தவறு. வடக்கும் கிழக்கும், வடகிழக்குல வடக்குல ஒரு ஜன்னல், கிழக்குல ஒரு ஜன்னல் நிச்சயமா வேணும் இந்த இடத்துல. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயமா என்னன்னா, இந்த வாரம் பார்த்த ஒரு வீட்டுல வடகிழக்குல டாய்லெட் போட்டிருக்காங்க.
இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு கேட்டதெல்லாம் செய்யும், யூனிவர்ஸ் கூட கனெக்ட்ல இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படியே அந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்றதுக்கு, அந்த யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் வாங்குறதுக்கு அதுக்கான மலர் மருந்து.
நிச்சயமா யூனிவர்ஸ் தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா விதத்துலையுமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. என்னோட அனுபவம் ஆல்ஃபா மைண்ட் பவர் 2000ல நான் அதை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதன் பிறகு நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணேன். இதில் வந்து ஒரு மலர் மருந்து இந்த யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கு.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். எதையுமே கண்மூடித்தனமா சொல்லாம ஒரு சயின்டிபிக் ஃபேக்டோட நமக்கு வாஸ்து பற்றின விளக்கங்களை சொல்றதாலேயோ என்னவோ, அதனாலதான் அப்பையும் இப்பையும் எப்பயுமே ஒரு புகழ்பெற்ற iruppiyal vastu வல்லுநரா இவங்க இருக்காங்க. நம்ம கூட இன்னைக்கு இந்த நேர்காணல்ல புகழ்பெற்ற பிரபல iruppiyal vastu வல்லுநர் சஷ்டி ஸ்ரீ டி saravanadevi அம்மா தான் இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி. IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் saravanadeviயின் அன்பு வணக்கம். நற்பவி.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்க வீட்டுல பணம் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ஏகப்பட்ட தடைகளும் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அங்க என்ன மாதிரியான வாஸ்து பிரச்சனைகள் இருக்கும்?
அதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது நீங்க சொல்ற மாதிரி பலதரப்பட்ட தடைகளை உருவாக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் பணத்தடையை தான் நம்ம வந்து முக்கியமாக மக்கள் கவனிக்கிறாங்க. ஆனால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது iruppiyal vastu. அப்ப அந்த இடத்துல வந்து வாஸ்துனால வந்து பண வரவுல தடை இருக்கு, ஒரு நல்ல வேலை கிடைக்காம இருக்கு, அல்லது ஒரு கிடைச்ச வேலையில அடுத்த ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கு, இல்ல ப்ரமோஷன்லாம் கிடைச்சிருச்சு ஆனா அந்த சம்பள உயர்வு அப்படிங்கிறது அங்க கிடைக்காம இருக்கு அப்படின்னாலும், அந்த நபர் வசிக்கக்கூடிய வாழக்கூடிய அந்த வீட்டில் அங்க வந்து வடகிழக்கு பிரச்சனைகள் இருக்கும். வடகிழக்கு தாழ்வா தென்மேற்கு உயரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், இது கிராவிட்டி சம்பந்தமா சொல்றது. இது போல இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து தடைகள் இருக்கும். இதுல குறிப்பா நான் பார்க்கிற ஒரு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு அடைப்பட்ட நிலையில வீட்டுக்கு வெளியில காம்பவுண்டுக்கு வெளியில நிறைய மரங்கள் இருக்கும். அந்த வீடுகள்லையும் இது போல ஆண் பெண் இருபாலாருமே தொழில் முன்னேற்றம் இல்லாம, கல்வி அதிகமா, அதாவது கல்வியில வந்து உயர்வு நிலை அடையாம, பணம் வரவேண்டிய பணம் வராம, ஒரு விவசாயம் பண்றவங்களுக்கு கூட அந்த மகசூல் வீட்டுக்கு வந்து சேராத ஒரு நிலை. இது மாதிரி வருமானம் அப்படிங்கிறது, அதாவது சொத்தின் மூலமாக வருமானம் அப்படிங்கிறத ஒரு 22 டிகிரியும், வேலை நம்மளோட செய்யும் தொழில் மூலமாக ஒரு வருமானம் அப்படிங்கிறது ஒரு ஒவ்வொரு வீட்டோட ஒரு 22 டிகிரி 22 டிகிரி முடிவு பண்ணுது. வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிறது 45 டிகிரியும் தொழில் மூலமாக வரவேண்டிய வருமானம், சொத்துல ஒரு இப்போ நம்ம ஒரு சொத்து மூலமாக ஒரு நம்ம வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டி விட்டுருக்கோம், அதில் ஒரு வாடகை வரணும் அப்படின்னா அதில் நிறைய தடைகள், நிறைய வந்து வாடகைக்கே விட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய லைன் வீடுகள்லாம் சில பேர் கட்டி விட்டுருப்பாங்க, அதில் வாடகைக்கு காலியானா யாருமே வரமாட்டாங்க. அதற்கு காரணம் அந்த வீட்டோட ஓனர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வசிக்கக்கூடிய வீட்டோட வடகிழக்கை செக் பண்ணணும். அதில் இது மாதிரி மரங்கள் இருக்கும், அல்லது தவறான இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து கிச்சனை கூட வடகிழக்குல வச்சிடுறாங்க. நம்ம போய் சொன்னா கூட ஆர்கியூ பண்றாங்க. இந்த ஆர்கியூ பண்றவங்களோட வீடும் வடகிழக்கு பாதிப்பு இருக்கும். ஏன்னா நம்மளோட சிந்தனை, நம்மளோட சித்தம், நம்மளோட மூளை, நம்மளோட பிரெயின் அப்படிங்கிறது தலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னாவே அது வந்து வடகிழக்க சொல்றோம். இவங்க எல்லாமே நம்ம வாஸ்து சொன்னா கூட அதை வந்து தட்டி கழிக்க தான் பார்க்குறாங்க. யாரெல்லாம் ஒரு விஷயத்தை தட்டி கழிக்கிறாங்களோ, யாரெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்காங்களோ, என்ன மட்டும் இல்லை, யாராவது ஒருத்தர் யூடியூப் சேனலில் வந்து எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, அஸ்ட்ராலஜர்ஸு, இது பணம் தொடர்பான விஷயங்கள் சொல்கிறாங்க, இப்போ மருத்துவம் தொடர்பான விஷயங்கள் எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த இந்த மீடியாவில் வந்து பதிய வைக்கிறாங்க. அதுக்கு வந்து செலவு இல்லாமல் தான் பார்க்குறாங்க ஒரு வீடியோவை. ஆனால் அதை தூக்கிட்டு வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் போடுவாங்க. அந்த நெகட்டிவ் தாட்ஸ் போடுறவங்களுக்கு எல்லாருக்குமே பணத்தடை இருக்கும். அந்த பணத்தடை ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டோட வடகிழக்கு பாதிப்பில் இருக்கும். ஏன்னா சிந்தனை தெளிவாக இருக்காது.
பாசிட்டிவாக இருக்கணும். யாரெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸில் இருக்காங்களோ அவங்க வீடு எல்லாமே வடகிழக்கு செக் பண்ணணும். இதை வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல இந்த பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது போலவே வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுதும் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த வடகிழக்கு அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி, ஒரு திசையாக இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து நார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்ப்பேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் ஆன்லைனில் வாஸ்து சொல்லுங்கள், எங்கள் வீட்டோட வரைபடத்தை அனுப்பி வைக்கிறேன், இல்லைன்னா அந்த வரைபடத்தை நான் எடுத்துகிட்டு வரேன், வீடியோ எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியாது. அது வந்து சிறந்த வாஸ்து நிபுணருக்கான அடையாளம் கிடையாது. எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் அந்த வாஸ்து நிபுணர் அந்த சைட்டுக்கு போகணும். அந்த சைட்டுக்கு போயிட்டு அந்த சைட்டு வந்து எத்தனை டிகிரி வந்து நார்த்து திரும்பி இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு iruppiyal vastu நிபுணரால தான் அந்த வீட்டோட பலன்கள் என்ன இப்போ கொடுத்துட்ருக்கு, என்ன பலனை எதிர்காலத்தில் கொடுக்கும், இதை சரி பண்ணுனா என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக விளக்கம் கொடுக்குற ஒரு நபராக இருக்கணும். இதில் ஒரு இடத்தோட வடக்கு திசை ஒன்றா ஸ்ட்ரைட்டாக இருக்கும், நார்மலாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும், அல்லது ரைட்டு திரும்பி இருக்கும். குறிப்பு ஒரு 10 டிகிரியோ 15 டிகிரியோ 25 டிகிரியோ 30 டிகிரியோ திரும்பி இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அல்லது லெஃப்ட் திரும்பி இருக்கும், ரைட்டு திரும்பி இருக்கும். இது ரெண்டு விஷயத்தில் நம்ம கவனித்து அதற்கு தகுந்தது போல் இந்த 16 பிரிவுகள் 16 திசைகள் அங்கே என்னென்ன நல்ல விஷயங்களை கொடுக்குது, என்னென்ன நல்லது அல்லாத விஷயத்தை கொடுக்குதுங்கிறத புரிதலோடு கொண்டு வரணும். இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இதில் வடகிழக்கு உட்பட வடகிழக்கில் பிறகு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதே கிராவிட்டியும் அங்கே உண்டு, அந்த கவனிக்கணும். அந்த கிச்சன் அப்படிங்கிறது வடகிழக்கில் நிறைய பேர் போட்டு அதுலேயும் பாதிப்பை கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து அந்த இடத்த சின்னதாக குட்டியாக ஒரு பூஜை ரூம் போட்டுட்டு பூஜை ரூமுக்கு வந்து வடக்கில் கிழக்கில் ஜன்னல்களே இருக்காது. பூஜை ரூம் வடகிழக்கில் இருக்கிறதும் தவறு. வடக்கும் கிழக்கும், வடகிழக்கில் வடக்கில் ஒரு ஜன்னல், கிழக்கில் ஒரு ஜன்னல் நிச்சயமாக வேணும் அந்த இடத்துல. இதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிறாங்க. இது போல் அந்த சின்ன குட்டியாக ஒரு ரூம் அடைச்சி வச்சு அந்த இடத்துல வடகிழக்கு ஜன்னல்கள் இல்லாத வீடுகளையும் நிறைய நான் பார்க்கிறேன். அது போல் இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயமா என்னென்னா, இந்த வாரம் பார்த்த ஒரு வீட்டில் வடகிழக்கில் டாய்லெட் போட்டிருக்காங்க. டாய்லெட்டும் போட்டிருக்காங்க, வடகிழக்கில் ஜன்னலும் இல்லாமல் இருக்குது. அந்த பெண்மணி அவங்க வந்து கணவரும் வெளிநாட்டில் இருக்கார். இது வந்து மதுரையில் பார்த்தேன் இந்த வீட்டை. அவங்க என்ன கேட்குறாங்க, நாங்கள் எப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல, ஒன்றா இந்தியாவில் அல்லது இப்போ சிங்கப்பூரில், நாங்கள் எப்போ ஒன்றா வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் எங்களுக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, அந்த இடத்துல வந்து இந்த வடக்கு கிழக்கு அடைபட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த வடகிழக்கு வடக்குங்கிறதும் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, வடகிழக்கு கிழக்குங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல காம்பஸ் வச்சு குறிப்பிட்ட அந்த 45 டிகிரி பார்க்குறேன் நான்.
இந்த கார்னர் வீடு திரும்புறதை மட்டும் பார்க்கல, வடகிழக்கு அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு செக் பண்ணும் பொழுது அந்த ரெண்டு திசையும் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் முதல் ஆண் வாரிசு, முதல் பெண் வாரிசு, குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, 4 நபர்களும் அங்கே பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவர்களுக்கு உண்டான எந்த விஷயத்துலையுமே அவங்க நினைத்தது மாதிரி அடுத்த ஸ்டெப் போக முடியல. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கொரோனாவுக்கு முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தோம், அதுக்கப்புறம் இந்த வீடு கட்டிட்டு இங்கே வந்தோம், வந்த பிறகு தான் இந்த சூழ்நிலையெல்லாம் நல்லபடியாக இல்லாமல் இருக்குது, வெளிநாட்டில் போய் வாழக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, வீடு கட்டணும்னு சொல்லி இங்கே வந்ததுனால அதுக்கு மேலே எங்களால் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வடகிழக்கு நமக்கு தடை பண்ணிகிட்ருக்கு. இந்த ஜன்னல்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அம்சம் இந்த இடத்துல. ப்ளஸ் வந்து அந்த பூஜை ரூமை எடுத்துருங்க. அது வந்து அந்த சுவரை வந்து எடுக்கிறது ஒன்று தான் அந்த இடத்துல தீர்வாக இருக்கும். அந்த இடம் ஃப்ரீயாக இருக்கணும், லேஸாக இருக்கணும், எதுவுமே வைக்கக்கூடாது. வடகிழக்குங்கிறது ஃப்ரீயாக இருக்கணும்.
வெறுமனே இருக்கணும்.
இது நிறைய இடங்கள்ல வந்து ஒரு கட் பண்ணி கார் போர்ட்டிக்கை போட்டு அந்த இடத்துல ஒரு கார் நிறுத்தியிருப்பாங்க. ஒரு காரோட வெயிட் ஒரு 100 கிலோ, ஒரு டன் அப்படின்னா உங்கள் தலை மேலே ஒரு டன் வெயிட்டை நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருக்க முடியும்? அதே ரூல் தான் வீட்டுக்கும். வீட்டுக்கு தலை வடகிழக்கு. அப்போ அந்த இடத்துல நீங்கள் லோவாக இறக்கி போட்டு அந்த இடத்துல ஒரு காரை நிறுத்தி வைக்கும் பொழுது அங்கேயும் வந்து வடகிழக்கு துண்டிக்கப்பட்ட வீடு தான் அது. அங்கேயும் இந்த வடகிழக்கு தொடர்பான விஷயங்கள் இருக்கும். வரவுல தடை, வருமானத்தில் தடை இருக்கும், வேலை வாய்ப்புல தடை இருக்கும், கல்யாணம் ஆகிறதுல தடை இருக்கும், குழந்தை பிறக்கிறதுல தடை இருக்கும், தலை சார்ந்த நோய்கள் இருக்கும். மற்றும் வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த வடகிழக்கு வச்சிருக்கு. அப்போ இதிலெல்லாம் தடை இருக்குன்னா நீங்கள் நிறைய பேர் நம்மளோட நேயர்கள் வந்து நிறைய கோவில் போயிருப்பாங்க, நிறைய பூஜைகள் பண்ணுவாங்க. ஆனால் எதுலேயுமே எனக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு முறை iruppiyal வாஸ்துப்படி செக் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு. கோவிலுக்கு அப்புறமா போகலாம், நம்மளோட நினைச்ச காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நம்ம பூஜைகள் பண்ணலாம், தவறு கிடையாது. அதில் நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன், குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சியாக இருக்கிறோம், அற வாழ்க்கை கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே vastu அப்படிங்கிறது என்ன நினைக்கிறாங்கன்னா, vastu சரி பண்ணிட்டா நிறைய பணம் வரும். எப்படி வரும்? vastu சரி பண்ணுனா பாசிட்டிவான மனநிலைக்கு ஃபஸ்ட்டு வருவாங்க, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், பிள்ளைங்க சொல்கிற பேச்சு கேட்பாங்க, நல்ல உழைப்பு இருக்கும், நேர்மையான உழைப்பு இருக்கும், உழைப்புக்கேற்ற வருமானம் நேர்மையான வழியில் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க, நிறைய கஸ்டமர் வருவாங்க, நிறைய ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சேல் பண்ணி தான் வருமானம் வந்தால் நிறைய சேல்ஸ் வரும். இது எல்லாமே அந்த இடத்தோட அமைப்பு இதுதான் முடிவு பண்ணுது. இது நம்ம வந்து பூமியோட சக்தி, கிராவிட்டின்னு சொல்கிறோம், பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். தீர்வு என்ன?
பஞ்சபூதத்தை வச்சு சொல்ற vastu நிபுணராகட்டும், 16 திசைகளை சொல்லக்கூடிய iruppiyal vastu நிபுணராகட்டும், யாரா வேணா இருக்கட்டும், யார் வந்து கிளையண்ட்டுக்கு வெற்றி கொடுக்குறாங்க, கிளையண்ட்டை யார் ஜெயிக்க வைக்கிறாங்க, அந்த நபர் தான் நமக்கு வந்து தேடி நம்ம சொல்யூஷன் எடுக்க முடியுமே தவிர, நம்ம வந்து நான் அந்த vastu தவறு, இந்த vastu தவறு, அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு மற்றவர்களை நம்ம வந்து குறை சொல்கிறதுல யாருமே ஜெயிக்க முடியாது. iruppiyal வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ஆணித்தரமாக ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், என் குருநாதரோட ஆசீர்வாதத்தோட ஒரு குடும்பத்தை நிலைநிறுத்தக்கூடியது, ஒரு குடும்பத்தை வெற்றியாளர்களாக மாற்றக்கூடியது, ஒரு குடும்பம் வேண்டியதை பெறுவதற்கு, ஒரு குடும்பம் நல்ல ஒரு அத்தாரிட்டியோட ஒரு இடத்துல வாழ்வதற்கு, பெயர் புகழ் பணம் அனைத்து விஷயங்களிலும் நல்ல ஒரு லெவல் ரீச் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல iruppiyal vastu சாஸ்திரம் அழகாக வேலை பார்க்குது. இது வந்து ஒரு மாய மந்திரமோ ஒன்றும் கிடையாது. இது வந்து உங்கள் இடத்தோட நார்த்து இத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அதற்கு தகுந்தாற் போல 16 திசைகள் இப்படி இருக்கணும், வீட்டை சுற்றி லெவல் இந்த மாதிரி இருக்கணும், உங்களோட காம்பவுண்டுக்கு வெளியில சுற்றுப்புற vastu, சரௌண்டிங் vastu இது போல இருக்கணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை புரிஞ்சுக்கணும், சொல்லி கொடுத்துட்றோம். இது வந்து நீங்க இப்படி இருக்கு, நீங்க இது கரெக்ஷன் பண்ணிருங்க, இது நடத்தணும் அப்படிலாம் பிளைண்டாலாம் சொல்றது கிடையாது. கிளையண்ட் வந்து ஒரு வீட்டுக்கு நம்மளை vastu பார்க்க கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்கணும், அவங்க வீடு என்ன வேலை செஞ்சிட்டு இருக்குங்கிறத அவங்க சொல்லக்கூடாது நம்மக்கிட்ட. உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு ஒரு vastu நிபுணர் கரெக்டாக சொல்லணும். சொன்ன பிறகு அந்த விஷயத்த 90 நாட்களில் மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அந்த கரெக்ஷனை கொடுத்துட்டு அந்த கரெக்ஷனை பண்ணுறாங்களான்னு ஃபாலோ பண்ணணும். அதில் தவறுகள் அவங்க அதாவது நம்ம வந்து vastu பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டோம், அவங்க ஒரு கரெக்ஷன் பண்ணுறாங்க. கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிறைய டவுட் வரும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறேன். வாட்ஸ்அப் கால் வரணும், அவங்க கரெக்ஷன் பண்ணுற விஷயத்த எனக்கு வந்து அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து போடணும். தவறு இருந்தால் உடனே கூப்பிட்டு சொல்கிறேன். கரெக்ஷன் பண்ணி சிறப்பாக ஒவ்வொரு ஃபீட்பேக்கு எனக்கு இன்றைக்கி இது நடந்து சின்ன சின்ன விஷயத்தை கவனிங்க. என்னவோ vastu சரி பண்ணோம், நடந்துச்சா நடக்கலையான்னு விட்டுறக்கூடாது, துல்லியமாக கவனிக்கணும். நாங்கள்லாம் எங்கள் வீட்டுக்கெல்லாம் vastu எங்கள் குருநாதர் வந்து சரி பண்ணி கொடுக்கும்போது 9 நாளில் என்னோட ஐயாவுக்கு நான் வந்து ஆன்சர் கொடுத்தேன். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இந்த நல்லது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு கிளைண்ட்டும் எனக்கு சொல்லணும்னு நான் ஆசைப்படுவேன். நான் எப்படிலாம் எங்கள் குருநாதர் எங்களுக்கு vastu சொல்லி கொடுத்தாரு, எங்கள் வீட்டை எப்படி கரெக்ஷன் பண்ணார், அப்போ நான் எப்படிலாம் ஆக்டிவாக எங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணினால தான் இன்றைக்கி இவ்வளோ தன்னம்பிக்கை தைரியமாக என்னால் பேச முடியாது. iruppiyal சாம்ராஜ்யத்தை ஒரு நிலைநிறுத்துக்கிற ஒரு நபராக நான் இருக்க முடியுது அப்படின்னா எங்கள் வீட்டு வாஸ்துவை வந்து நான் அவ்வளோ பர்ஃபெக்டாக கரெக்ட் பண்ணினேன்.
அப்போ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வாஸ்து பார்க்குறாங்க, எல்லாருமே நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் வாஸ்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது இடிக்கணும் உடைக்கணும்னால பின்னோக்கி போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போதைக்கு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில், சிங்கிள் ரூம் கான்செப்டில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமை ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த ரூமில் தூங்குங்க. தூங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். அப்போ இந்த iruppiyal மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்போ பர்மனெண்ட்டாக நிரந்தர தீர்வு. ஒரு பழுக்கெட்டு தவறாக இருக்கா அதை உடச்சிருங்க. ஒரு கிணறு தவறாக அமைஞ்சிருச்சா அதை சரி பண்ணிடுங்க. இல்லை சுற்றுப்புற வாஸ்துல உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அதை எப்படி கரெக்ஷன் பண்ணணும் இருப்பியல்லைங்கிறத சொல்லி கொடுக்குறோம். மற்றவர்களை, அதாவது மற்ற வாஸ்து நிபுணர்கள் சொல்லலாம், இந்த வாஸ்து இருப்பியலை பற்றி ஞானம் இல்லாதவர்கள் சொல்லலாம். இப்படிலாம் வந்து சரௌண்டிங் வாஸ்துல பிரச்சனை இருந்துட்டாக்கா சின்னதாக ஒரு கட்டுவால் போட்டுட்டா சரியான, கட்டுவால் போட்டு ரிசல்ட் எடுக்கிற எங்களுக்கு தானே தெரியும் அது வேலை பார்க்குதா பார்க்கலையான்னு. அதாவது ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்கிறாங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்தா தானே அதோட சுவையை தெரிஞ்சுக்க முடியும். அதனால வந்து iruppiyal அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மையான சப்ஜெக்டு, சயின்டிஃபிக்கான சப்ஜெக்டு, ரிசல்ட் ஓரியன்ட் சப்ஜெக்ட். எத்தனை பேருக்கு வாஸ்து பார்த்தோங்கிறது முக்கியம் கிடையாது, எத்தனை பேருக்கு நம்ம ரிசல்ட் கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கேன். அற்புதமாக கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இந்த சிம்பிளாக இதை பண்ணிக்கங்க, இந்த இந்த நம்பரை எழுதுங்க, அங்கே என்ன தடைகளோ பணத்தடையை இந்த நம்பரை எழுது, குழந்தைங்க சரியாக படிக்கலையா ஒரு மலர் மருந்து, இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுக்கும் பொழுது அழகாக ஒரு பெரிய ஒரு பூகம்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற குடும்பம் படிப்படியாக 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 அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து அவங்களோட நல்ல ஒரு நிலையை ரீச் பண்ணுற ஒரு சொல்யூஷனுக்குள்ளே வந்துடுறாங்க. ஒரு இடத்துல வந்து நல்லா ரம்யமான நல்ல ஒரு தூக்கம் வரணும்னா ஒரு பெட்ரூமுக்கு என்ன கலர் அடிக்கணும், ஒரு சமையல் ஆரோக்கியமான ஒரு சமையலை நம்ம பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அங்கே எரிய வேண்டிய அடுப்பு கரெக்டாக 22.5 டிகிரியில் இருக்கணும். அந்த உணவு நல்லா சமைக்கிற அளவுக்கு ஒரு தெளிவான சில ராகங்களை எப்பவுமே வீட்டில் மைல்டாக கிச்சனில் போட்டு கேளுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நம்பர்ஸ், அதே மாதிரி தீபம் எரியறதுக்கு ஒவ்வொரு நபருக்குள்ள பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி இந்த எண்ணெயை பயன்படுத்துங்க, இந்த கலர் திரி பயன்படுத்துங்க, இந்த குறிப்பிட்ட ஒரு நாளில் ஃபாஸ்டிங் இருங்க, மௌன விரதம் இருங்க. உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் உங்ககிட்ட தான் இருக்குது. என்னை தேடி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை ஈர்க்கக்கூடிய நபர் நான் தான். அப்போ என்ன நான் வந்து சிறப்பாக வைத்து கொள்ளும் பொழுதும், என்ன வந்து நான் மாற்றிக்கொள்ளும் பொழுதும், எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையை உடைச்சி வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமா இருப்பியல்ல தான். இதில் முக்கியமாக நான் சொல்லுவேன், iruppiyal தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு மன தைரியத்தையும் திடத்தையும் வீரத்தையும் கொடுத்துருக்குது. ஏன்னா iruppiyal சாம்ராஜ்யத்தை அசைக்க முடியாத ஒரு பெரிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு நிலைநாட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னோட கிளைண்ட்ஸ் கொடுக்குற ஃபீட்பேக். அம்மா வந்தாங்க, நல்லது, இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவாக வரும்போது கேட்கும்போதே நமக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஒவ்வொரு வீடுகளையும் ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு மனநிலைக்கு எனக்கு வந்துட்டேன். ஒரு வீடு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அப்போ இது மாதிரி இன்னொரு வீடு இருக்கும்போது இந்த வீட்டில் இந்த பிரச்சனை தான் இருக்குன்னு நம்மளால அடித்து சொல்ல முடியும்.
கண்டிப்பாமா. அதே மாதிரி இந்த மலர் மருந்து அப்படின்னு சொன்னீங்களே, இன்னைக்கு வந்து நிறைய வீட்டுல வந்து இந்த குழந்தைகள் படிப்புல வந்து கவனம் செலுத்தாம இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு படிப்புல கொஞ்சம் லோவா இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு குழந்தைகளை கவனம் செலுத்த வைக்கிறதுக்கு, நல்லா படிக்க வைக்கிறதுக்கான மலர் மருந்து ஏதாவது சொல்லுங்க.
நிச்சயமா இருக்கு. அதான் குழந்தைங்க வந்து படிக்காம போறாங்க அப்படின்னாவே ஏதோ ஒரு அடிக்ஷன்ல இருப்பாங்க. ஒன்றா மொபைல் அடிக்ஷன்ல இருப்பாங்க, அல்லது தேவையில்லாம புக்கே எடுக்காம ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாத இருப்பாங்க, அல்லது ஒரு இடத்துல ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்காந்து படிக்க மாட்டாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. இவங்களுக்குலாம் வந்து வால்நட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்கு. இந்த மருந்தை ஃபர்ஸ்ட் வந்து 2 2 பில்ஸாக தான் இருக்கும். அது சீனி உருண்டைகளாக சின்ன சின்னதாக இருக்கும். அது ஒரு வேளைக்கு 2 உருண்டை கொடுத்தா போதும், காலை மாலை. ஏன்னா மதியம் அவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, காலையிலையும் நைட்டும் ஆஃப்டர் ஃபுட்டு கொடுக்கலாம். இது ஒரு 1 வீக் கொடுத்துட்டு இது கூட அடுத்தது ரெட் செஸ்னட் பட் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ரெட் செஸ்னட்னு சொன்னாலே போதும் ஹோமியோ மெடிசன் கடையில். அதுவும் இதே மாதிரி 2 2 பில்ஸ் கொடுத்தாங்கன்னா 1 மந்த் எடுத்தாங்கன்னா போதும், அவங்களுக்கு வந்து நல்லா அந்த மொபைல் அடிக்ஷன்ல இருந்தோ அவங்க வேறு ஏதாவது மைண்டு டிஸ்ட்ராக்ஷனில் இருந்தாங்கன்னா அதுலேருந்தோ வரத்துக்குண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இது வந்து அழகாக வந்து நல்லா படிக்கக்கூடிய அந்த எண்ணத்தையும் ரொம்ப சூப்பர்பாக அவங்க அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆயிரும். அதே மாதிரி வடகிழக்கு திசையில் அவங்க உட்காந்து வடக்கு பார்த்தா கிழக்கு பார்த்தா உட்காந்து படிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், நல்லா படிப்பாங்க, ஞாபக சக்தி அதிகமாகும்.
அதே மாதிரி இந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கான மலர் மருந்து, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். அது தேவை இருக்கு தேவையில்லை, முக்கியம் முக்கியம்னு சொன்னாலுமே இன்னைக்கு நம்ம வாழ்றோம் நிறைய பேர் பணத்தை வச்சு
முக்கியம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு இல்லை, எல்லாருக்குமே பணம்ங்கிறது அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஆனால் வந்து அதை எப்படி சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம், அதை எப்படி செலவு பண்ணுறோங்கிறதும் ரொம்ப முக்கியம்.
ஆமா, அதை ஈர்க்கிறது.
இதையெல்லாம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய பகுதி வடகிழக்கு, அதை சரியாக செலவு பண்ண வைக்கக்கூடிய பகுதி வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு. அதில் இருந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது கொண்டு வரக்கூடியது தென்மேற்கு. அப்போ வாஸ்துல 16 திசைகளும் 16 செல்வங்கள். 16 அதாவது எண்ணம் தெளிவாக, எண்ணம் சிறப்பாக, சித்தம் தெளிவானால் நினைத்த காரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது வடமேற்கு. அந்த வெற்றியை அனுபவிக்கக்கூடிய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது தென்கிழக்கு. அந்த வந்த வருமானத்தை சேமிப்பு பண்ணி மேலும் மேலும் கோடீஸ்வர வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது தென்மேற்கு. அப்ப எல்லா திசையும் இதை வந்து 4 திசைகள் இல்லை, நாங்கள் வந்து iruppiyalல 16 பிரிவுகளாக பிரிக்கிறோம். அப்போ ஒவ்வொரு 16 திசைகளும் 16 லக்ஷ்மிகள், 14 செல்வங்கள். அப்போ ஒரு வீட்டில் 16 திசைகள் சரியா இருந்தாலும் 16 செல்வங்கள் தேடி வரும். அப்போ இந்த இடத்துல வந்து இதையெல்லாம் ஃபர்ஸ்ட் சரி பண்ணிக்கணும். இதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை, அந்த பணவரவுக்கு உண்டான ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை கொடுக்கக்கூடியது கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்கு. இந்த ஃப்ளவர் ரெமெடி காலை மாலை இரு வேளையும் ஒரு 4 பில்ஸ் சீனி உருண்டைகள் எடுத்துக்கலாம். அது மாதிரி எடுத்துக்கிட்டா எனக்கு வந்து எனக்கு வந்து அதில் டைஜஷனில் ஏதாவது பிரச்சனை வருதுன்னு யாராவது சொன்னால் அவங்க வந்து ஸ்ப்ரே மாதிரி போட்டுக்கலாம். இதை கார்ஸை வந்து ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம், கார்ஸ்ன்னு எழுதிக்கலாம் கையில், ரொம்ப சாண்டிங் பண்ணலாம் கார்ஸ் அப்படின்ட்டு. இது வந்து அந்த இடத்துல வந்து பண வருவை நிச்சயமாக கொடுக்கும்.
இன்னைக்கு வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு கேட்டதெல்லாம் செய்யும், யூனிவர்ஸ் கூட கனெக்ட்ல இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படியே அந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்றதுக்கு, அந்த யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் வாங்குறதுக்கு அதுக்கான மலர் மருந்து என்ன?
நிச்சயமாக யூனிவர்ஸ் தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா விதத்துலேயுமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. என்னோட அனுபவம் ஆல்ஃபா மைண்ட் பவர் 2000ல் நான் அது கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதன் பிறகு நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணேன். இதில் வந்து ஒரு மலர் மருந்து, இந்த யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கு, யூனிவர்ஸ் வந்து இப்போ ஒரு அம்மா பிள்ளை மாதிரி நம்ம ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த அந்த உறவை பலப்படுத்தக்கூடியது. அதை வந்து அடிக்கடி நம்ம சாண்டிங் பண்ணுறதுக்கும், ஒரு விஷயத்தை வந்து நமக்கு நடந்துருச்சு அப்படின்னா யூனிவர்ஸுக்கு thanks பண்ணுறதுக்கும், ஒரு விஷயத்தை எனக்கு வேணும்னு கேட்கறதுக்கும், எதுவுமே கேட்க வேண்டாம். அம்மா கிட்ட போய் நம்ம பிள்ளைங்க எதுவும் கேட்கணுங்கிறதே இல்லை என்னோட இந்த நிலை. ஏன்னா நான்லாம் அந்த மாதிரி கேட்டு நிறைய மேனிஃபெஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்களை சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் யூனிவர்ஸோட நம்ம கனெக்டிவிட்டியில் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஆஸ்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. இந்த மலர் மருந்து வந்து நம்ம வந்து காலை மாலை இருவேளையும் ஆஃப்டர் ஃபுட்டு ஒரு 4 பில்ஸ் எடுத்துக்கலாம், அல்லது ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். எடுத்துட்டு இந்த ஆஸ்பன் 741 அப்படிங்கிற இந்த எண்களை நம்ம வந்து கையில் எழுதிக்கலாம். இந்த வந்து சுக்கிரன் மேடுன்னு சொல்லுவாங்க. இந்த கையிலையும் இந்த இடத்துல எழுதிக்கலாம். மனசுக்குள்ளேயும் ஆஸ்பன் 741 அப்படிங்கிற இந்த நம்பரையும் கூடுதலாக சாண்டிங் பண்ணும்போது அந்த கனெக்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். நம்ம கூட யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம ஒரு தைரியமாக இருப்போம். நம்ம ஒரு விஷயம் இதை கேட்க வேணும், எனக்கு இவ்வளோ தொகை வேணும், நான் இன்னைக்கு இந்த வேலையை செய்ய போகிறேன், நியாயமாக செய்யக்கூடிய இந்த வேலைக்கு இவ்வளோ எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த அந்த பணம் நம்ம கிடைத்து விட்ட மாதிரி வந்து மேனிஃபெஸ்டேஷன் கிடைச்சிட்ட மாதிரி ஹாப்பியாக thanks, நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு thanks அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்யும். ஒரு அம்மா பிள்ளை மாதிரி பந்தம் அந்த கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து ஆஸ்பன் 741 வந்து பெரிய மிராக்கிள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க.
கண்டிப்பாம்மா. ஸோ இன்னைக்கு vastu பத்தின நிறைய விஷயங்கள், அதே மாதிரி மணி அட்ராக்ட் பண்றதுக்கான மலர் மருந்து, பிரபஞ்சத்தோட பிளெஸிங் வாங்குறதுக்கான மலர் மருந்து, குழந்தைகள் படிப்புல கவனம் செலுத்த வைக்கிறதுக்கு என்ன மலர் மருந்து அப்படின்ற நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நற்பவி நன்றி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.